அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. அன்பானவர்களே, இந்த பதிவிலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய பகுதி திருப்பாவை என்று சொல்லக்கூடிய ஒரு நூல். இந்த திருப்பாவை என்கிற திருமாலை போற்றி பாடக்கூடிய இந்த நூலை எழுதியவர் பனிரெண்டு ஆழ்வார்களிலே ஒரே ஒரு பெண் ஆழ்வாராக இருக்கக்கூடிய ஆண்டாள் என்பவர் ஆவார். இவர் பாடிய முதல் நூல் திருப்பாவை என்று சொல்லப்பெறும். அடுத்து நாச்சியார் திருமொழி என்று மற்றொரு நூலையும் இவர் எழுதியிருக்கிறார். இந்த திருப்பாவை என்கிற நூலை பாடியவர் ஆண்டாள். இந்த நூலில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை முப்பது பாடல்கள். திருப்பாவையில் உள்ள மொத்த பாடல்கள் முப்பது. இந்த முப்பது பாடல்கள் கொண்ட திருப்பாவை என்கிற இந்த நூல் ஆண்டாள் அவர்கள் தன்னை ஆயர்பாடியில் வாழுகிற கோபிகையாக நினைத்து கொண்டு பாடியிருக்கிறார். கண்ணனின் திருவடியை அடைவதே தன் வாழ்வினுடைய லட்சியம் என்று கருதி இந்நூலை பாடியிருப்பதை இந்நூலை படிக்குந்தோறும் உணர முடிகிறது. பனிரெண்டு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று அழைக்கப்பெறும். பனிரெண்டு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களை நாதமுனிகள் அவர்கள் தொகுத்து வைத்திருக்கிறார், தொகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பாடல் எண் நானூற்று எழுபத்து நான்கு முதல் ஐநூற்று மூன்று வரையுள்ள பாடல்களாக திருப்பாவை பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. தமிழ்நாட்டிலே மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோர்க்கிற வழக்கம். அம்மாதத்திலே விடியற் காலையில் எழுகிற கன்னியர், கன்னியர் என்றால் பெண்கள், அந்த விடியற்காலையிலே எழுகிற பெண்கள் பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு, துயில் என்றால் உறக்கம், உறக்கத்திலிருந்து அவர்களை எழுப்பிக் கொண்டு ஆற்றில் சென்று நீராடி இறைவனை துதித்து வழிபடுவார்கள். இதை பின்னணியாக கொண்டு எழுந்ததுதான் இந்த நூல். தற்காலத்திலும் கூட பாவை நோன்பு காலத்தில் இப்பாடல்கள் பாடப்பெற்று வருகின்றன. இந்த நூலில் மிக முக்கியமான அம்சம் என்று பார்க்கிற போது பாவை நோன்பு பற்றிய செய்தி. அந்த பாவை நோன்பை மேற்கொள்வதால் ஏற்படக்கூடிய பலன்களையும் இந்நூல் பட்டியலிட்டு சொல்லுகிறது. நாட்டிலே மும்மாரி பெய்யும், வயல்களில் நெற்பயிர்களெல்லாம் ஓங்கி வளரும், அங்கே கயல் மீன்களெல்லாம் துள்ளி குதித்து விளையாடும், பசுக்கள் நிறைய பால் கொடுக்கும், எங்கும் நீங்காத செல்வம் நிறையும் என்று இந்த பாவை நோன்பின் பயன்களாக திருப்பாவை இவற்றை குறிப்பிடுகிறது. அது மட்டுமன்று, ஒரே அடிகொண்டு உலகை அளந்த பரந்தாமனினுடைய புகழை பாடுவதனாலே இந்த புவியில் உள்ளோர்களெல்லாம், புவி என்றால் பூமி, உலகம், இந்த உலகத்தில் உள்ளோர்களெல்லாம் தன்னுடைய துன்பம் நீங்கி இன்புற்று இருக்க முடியும் என்கிறது இந்த திருப்பாவை நூல். இந்த நூலில் உள்ள பாடல்கள் அனைத்துமே இறைவனின் திருமால் அவர்களின் பெருமைகளை கூறி கன்னியர்களை, அதாவது பெண்களை துயில் எழுப்பும் பாங்கில் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த நூலினுடைய சிறப்பு என்று பார்க்கிற போது வைணவ சமய வழிபாட்டிலே ஒன்றர கலந்துவிட்ட ஒன்றுதான் இந்த திருப்பாவை. திருமாலை, பெருமாளை, நாராயணனை, கோவிந்தனை இப்படியாக பல பெயர்கள் கொண்ட அந்த வைணவ சமய மூல முதற் கடவுளாக இருக்கக்கூடிய அவரை வழிபடுகிற நபர்களின் வாழ்விலே மிக முக்கிய ஒரு நூலாக கருதப்படுவதுதான் திருப்பாவை என்று சொல்லக்கூடிய ஒரு நூல். அந்த மாதவனாகிய எம்பெருமானுக்கு ஏற்ற மாதம் மார்கழி மாதம். அந்த மார்கழி மாத காலை நேரத்திலே அனைத்து வைணவ கோயில்களிலும் இசைக்கப்படுவது இந்த திருப்பாவை. இது இதனுடைய மிகச்சிறந்த ஒரு சிறப்பு என்று சொல்லலாம்.
அது மட்டுமில்லை, இந்த திருப்பாவை என்பது தமிழிலே பாடப்பெற்றிருக்கிறது என்றாலும் தமிழ் அறியாத அடியார்கள் கொண்ட வைணவ தலங்களிலே மார்கழி மாத காலை நேரங்களிலே திருப்பாவை இசைக்கப்படுவதும், இந்தியாவில் எங்கெல்லாம் இந்த பெருமானின் திருக்கோயில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை என்று அழைக்கப்படுகிற ஆண்டாள் அவர்களுக்கும் ஒரு தனி சன்னதி இருக்கிறது என்பதும் மிகப்பெரிய சிறப்பு. வேறு எந்த ஒரு அடியவருக்குமே காணப்பெறாத தனி சிறப்பு ஆண்டாளுக்கு வாய்க்க பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, வைணவ தலங்கள், பெருமாள் தலங்கள் எங்கெல்லாம் உள்ளனவோ உலகளவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கெல்லாம் கோதை அவர்களுக்கும் ஓர் இடம் இருப்பது இவரின் சிறப்பை உலக அளவில் காட்டுவதற்கு ஒரு நல்ல சான்று என்று எடுத்துக்கொள்ளலாம். மொழி வேறுபாடு இல்லாமல் அந்த வைகுந்த நாதனாகிய திருமாலின் வழிபாட்டில் இந்திய கண்டம் முழுவதும் விரவி காணப்படுவது இந்த திருப்பாவை தொழுகை என்று சொல்லப்படுவது. மேலும் ஒரு சிறப்பு என்று பார்த்தால், இந்த நூலிலே பக்தி பெருக்கு மட்டுமல்ல, அதோடு இந்த நூல் முழுவதும் நாம் பார்ப்பது என்னவென்றால், கோதை என்று அழைக்கப்படுகிற ஆண்டாள் அவர்கள் அந்த மாதவன் மீது கொண்ட அந்த காதல் அமுதம் மற்றும் அதன் விளைவாய் அடியவருக்கும் அனைவருக்கும் அரும்பெரும் வரமாக கிடைத்த அந்த தமிழ் மணம், இவையெல்லாம் இந்த திருப்பாவையின் சிறப்பாக நாம் அறிகிறோம். தாய்லாந்து நாட்டிலே திருப்பாவை, திருவெம்பாவை என்கிற இரண்டும் மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படு பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோயில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் இந்த திருப்பாவை பாடப்படுகிறது. மேலும் வைணவ தத்துவ இயல்பின்படி எம்பெருமானை சென்றடைவதற்கான வழி அவனுடைய திருவடிகளில் சரணாகதி அடைவதே. தமிழின் நான்கு உறுதிப் பொருட்களை நாம் நினைவு கூறலாம். அறம், பொருள், இன்பம், வீடுபேறு. வீடுபேறு என்பது அறிவின் முழுமை, அது முக்தி என்று சொல்லுவார்கள். முக்தியைத்தான் வீடுபேறு என்றும் குறிப்பிடுகிறோம்.
நாம் அந்த இறைநிலையை முழுமையாக அடைய வேண்டும் என்றால் வைணவ தத்துவம் குறிப்பிடுவது எம்பெருமானின் அடிகளில் சரணாகதி அடைய வேண்டும் என்பது. மற்றொரு வழியும் உண்டு. அந்த வழிதான் கிருஷ்ண பிரேமை என்று சொல்லுவார்கள். கிருஷ்ண பிரேமை என்று சொல்லப்படுகிற காதலாலும் இறைவனை அடையலாம் என்று என்பதற்கு ஒரு சான்றாக அமைந்தவர்தான் ஆண்டாள் அவர்கள். கிருஷ்ண பிரேமை என்பது என்ன என்றால், அந்த குன்றெடுத்த கோபாலன் ஒருவனே ஆண்மகன், அவனது அடியார் அனைவரும் அவனது காதலில் கட்டுண்ட பெண்டிரே என்பதுதான் கிருஷ்ண பிரேமை. இதனை மிகவும் சிறப்பாக திருப்பாவையின் பின்வரும் பாடல் வெளிப்படுத்துவதை நாம் அறிய முடிகிறது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்த பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்று குறிப்பிடுகிறது திருப்பாவை. அன்பானவர்களே, வைணவ சமயத்தை சார்ந்தவர்களோ அல்லது வேற்று மதத்தினரோ அல்லது இறை நம்பிக்கையே இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கோதையின் தீஞ்சுவை தமிழுக்கு அடிமையாகாது இருத்தல் என்பது அரிது. திருப்பாவை பாடல்கள் அவற்றை படிக்கையிலே சித்திர பண்பு பெறுகின்ற பேரானந்தம், அந்த சித்திர பண்பு பெறுகின்ற பேரானந்தம் அளிக்கக்கூடியதாக இந்த திருப்பாவை இருப்பதை நாம் அறிய முடிகிறது. இந்த திருப்பாவையினுடைய முப்பது பாடல்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லுகிற சாரம்சம் நாம் பார்த்திருக்கின்றோம். அதை நாம் வரிசைப்படியே பார்ப்போமானால், முதலில் இறைவன் நமக்கு அருள் தரக்கூடியவன் என்கிற நம்பிக்கையோடு துவங்குகிறது. அடுத்து இரண்டாவது மற்றும் மூன்றாவது பாடலிலே பாவை நோன்பு வழிபாட்டு முறைகளையும் இந்த பாவை நோன்பு எடுப்பதால் ஏற்படக்கூடிய பலன்களையும் சொல்லுகிறது. அடுத்ததாக நான்காவது பாடலில் மழை வளத்தினுடைய நலத்தை சிறப்பை எடுத்து சொல்லுகிறது.
பிறகு ஐந்தாவது பாடலிலே வாயால் பாடி மனதால் துதிக்க நம் முன்வினையெல்லாம் தீரும் என்கிறது திருப்பாவை. வாயால் பாடி மனதால் துதிக்க வேண்டும், மனம் ஒன்றி செயல்பட வேண்டும் என்கிறது. முனிவர்களும் யோகியரும் கூட அந்த திருமாலினுடைய அருளை பெற துதித்து காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஆறாவது பாடலிலே குறிப்பிடுகிறது. அதற்கு பிறகு ஆய்ச்சியர்களுடைய செயல்பாடுகள் ஏழாவது பாடல்களிலும், அந்த ஆயர்பாடியிலே இருக்கக்கூடிய விலங்குகளின் செயற்பாடுகள் அடுத்த எட்டாவது பாடலிலும் சொல்லப்பெறுகிறது. ஆக ஆய்ச்சியர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளை துவங்கி விட்டார்கள். மாடுகள் எல்லாம் விலங்குகள் எல்லாம் தன் கடமைகளை காலை பொழுதிலே செய்ய துவங்கிவிட்டன. பெண்களே, சிலர் இன்னும் நீங்கள் ஏன் உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், விரைந்து எழுந்து வாருங்கள் என்கிற வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த பெண்களை ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய இன்னும் எழுந்திருக்கிறாத அந்த பெண்களை எல்லாம் எழுப்புகிற வகையிலே அடுத்தடுத்த பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மாமி அவளை எழுப்பு என்று ஒன்பதாவது பாடலும், கும்பகர்ணனை ஒத்த தூக்கத்தை உறங்குகிறோரோ பெண்களே எழுந்து இருங்கள் என்று பத்தாவது பாடலும், பசுக்களெல்லாம் காலையில் பால் கறக்கிற தன்னுடைய கடமையை செய்கின்றனவே பெண்களே நீங்கள் இன்னுமா உறங்குகிறீர்கள் என்று பதினொன்றாவது பாடலும், அடுத்து எருமை மாடுகள் குறிப்பிட்டு தன்னுடைய கன்றுகளுக்கெல்லாம் அவை பாலை சொரிந்து கொண்டிருக்கின்றன, பெண்களே நீங்கள் விரைந்து எழுந்து வாருங்கள், திருமாலை வழிபட வேண்டும் என்று பனிரெண்டாவது பாடலும், வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று விரைந்து வாருங்கள் என்று பதிமூன்றாவது பாடலும், காலையிலே மலருகிற மலர்களெல்லாம் மலர்ந்து விட்டன பெண்களே விரைந்து வாருங்கள் என்று பதினான்காவது பாடலும், எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ விரைவாக சென்று வா என்று பெண்களை எழுப்புவதாக பதினைந்தாவது பாடலும், அந்த மணி கதவும் திறவாய் என்று பதினாறாவது பாடலும், நந்தகோபாலா எழுந்திராய் என்று அடுத்து பதினேழாவது பாடலும் அமைந்திருக்கிறது. பதினைந்து பாடல் வரைக்கும் பெண்களை எழுப்புகிற அளவிலே அமைந்திருக்கிறது. அடுத்து அவர்களெல்லாம் எழுந்து கோயிலுக்கு செல்லுகிறார்கள். கோயிலுக்கு சென்று மணிக்கதவும் திறப்பாய் என்று அந்த நந்தகோபனை வேண்டுவதாகவும், பிறகு தொடர்ச்சியாக எழுந்திருப்பாய், வாய் திறப்பாய், துயில் எழுவாய், என்கிற அளவிலே இந்த பாடல்கள் எல்லாம் இருபத்தி இரண்டாம் பாடல்கள் வரைக்கும் இவ்வாறு அமைந்திருக்கின்றன. அந்த இருபத்தி இரண்டாவது பாடலிலே திங்களும் ஆதித்தனும் போல எழுந்து அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுவதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி மூன்றாவது பாடலிலே எங்களினுடைய நோக்கத்தை நிறைவேற்ற இறைவா விரைந்து வா என்று வேண்டுவதாகவும், இருபத்தி நான்காவது பாடலிலே இறைவனினுடைய பல்வேறு செயல்களை சொல்லி அவரை போற்றி போற்றி என்று போற்றுகிற வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து இருபத்தி ஐந்தாவது பாடல் எங்கள் வருத்தம் நீங்க நீக்க எழுந்திரி என்று திருமாலை வேண்டுவதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பிறகு இருபத்தி ஆறாவது பாடலிலே மாலே மணிவண்ணா அருள் செய்வாய் என்று வேண்டுவதாக அமைகிறது. பிறகு இருபத்தி ஏழாவது பாடலிலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று அவரை வேண்டி எங்களுக்கு அருள் செய்வாய் என்று கேட்கிறார்கள். பிறகு இருபத்தி எட்டாவது பாடலிலே இவ்வாறெல்லாம் நாங்கள் வேண்டுகிறோம் என்று இறைவா நீ கோபம் கொள்ளாதே, எங்களுக்கு அருள் செய்வாய் என்று இறைவனை கோபம் கொள்ளாதே என்று வேண்டி தங்களுக்கு வே தங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அருள் செய்யுமாறு வேண்டுவதாக இந்த இருபத்தி எட்டாவது பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. பிறகு இருபத்தி ஒன்பதாவது பாடலிலே சொல்லுகிறார்கள், எற்றை பிறவிக்கும் ஏழை பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று வேண்டுகிறார்கள். இப்படியாக வேண்டி இறுதியாக முப்பதாவது பாடலிலே சொல்லுகிறார்கள், இந்த சங்க தமிழ் மாலை முப்பதையும் சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார். ஈர் இரண்டு மால் வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திரு அருள் பெற்று இன்புறுவார் என்பதாக அமைகிறது. இன்புறுவாய் எம்பாவாய் என்று நூல் சொல்லுகிறது. ஆக இப்படியெல்லாம் இந்த முப்பது பாடல்களையும் சொல்லி துதிப்பவர்களுக்கு அந்த திருமாலினுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கும் என்கிற அளவிலே ஆண்டாள் அவர்கள் தன்னுடைய திருப்பாவை நூலை அமைத்திருக்கிறார்கள். அன்பான தமிழ் நெஞ்சங்களே, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவிலே நாம் திருப்பாவையில் உள்ள சில பாடல்களை பற்றியும் நாம் விளங்க காண இருக்கின்றோம். வைணவ சமயத்திலே இறைவனினுடைய இந்த திருமாலினுடைய தலங்களிலே ஆழ்வார்கள் சென்று பாடியதன் அடிப்படையில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள் என்கிற மரபு உண்டு. இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் எனப்படுபவை ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலங்கள் என்று அழைக்கப்பெறும். சைவத்திலே பாடல் பெற்ற தலங்கள் என்று சொல்லுவார்கள். சைவ சமயத்திலே பாடல் பெற்ற தலங்கள் இருநூற்று எழுபத்து ஆறு. வைணவத்திலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலங்கள் என்று அழைக்கப்பெறும். ஆக ஆழ்வார்கள் பாடியது வைணவம், நாயன்மார்கள் பாடியது சைவம். இந்த நூற்றி எட்டு திருப்பதிகளில் பதி என்றால் தலம், இருப்பிடம், திரு என்றால் மேன்மை, உயர்வு. பெரும்பாலானவை தமிழ்நாட்டில் அமைந்திருக்கின்றன. கேரளாவில் பதிமூன்று திருப்பதிகளும் வட இந்தியாவில் ஒன்பதுமாக அமைந்திருக்கின்றன. இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்று ஐந்து திருப்பதிகள் இந்தியாவில் உள்ளன. ஒன்று நேபாளத்தில் இருக்கிறது. மற்ற இரண்டு மனிதர்களால் கண்களால் புற கண்களால் காண இயலாத அந்த திருப்பாற்கடலும் வைகுந்தமும் என்பதாகும். இந்த திவ்ய தேசங்கள் தமிழகத்தில் அந்த காலத்திலே இருந்த நிலப்பகுதிகளின் அமைப்பிலும் பகுத்து நாம் பார்க்க முடியும். நிலப்பகுதிகளினுடைய அமைப்பின் அடிப்படையிலே பார்க்கிற போது சோழ நாட்டு திவ்ய தேசங்கள் நாற்பது, நடுநாட்டு திவ்ய தேசங்கள் இரண்டு, தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் இருபத்தி இரண்டு, மலைநாட்டு திவ்ய தேசங்கள் பதிமூன்று, பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்கள் பதினெட்டு, வடநாட்டு திவ்ய தேசங்கள் வடநாடு அதுல ஒன்பது, இன்றைய ஆந்திரத்தில் இருக்கக்கூடியது இரண்டு. ஆக இந்த பதினொன்றையும் வடநாட்டு திவ்ய தேசங்கள் என்கிற வகையிலே பகுத்திருக்கிறார்கள். நில உலகில் காண முடியாத திவ்ய தேசங்கள் இரண்டு. ஆக இப்படியாக மொத்தம் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள் என்கிற மரபு தமிழிலே உண்டு. அன்பான தமிழ் நெஞ்சங்களே, இந்த பதிவிலே நாம் ஆண்டாள் அவர்கள் எழுதிய திருப்பாவை பற்றிய ஒரு சுருக்கமான அறிமுகத்தை தெரிந்து கொண்டோம். அடுத்தடுத்த பதிவுகளிலே திருப்பாவை பாடல்கள் பற்றியும் சிந்திக்கலாம். அன்பானவர்களே, ஒரு மானுட வடிவிலே பிறந்து இறைவனினுடைய எண்ணத்தில் மூழ்கி இறை அருளிலேயே தன்னை முழுமையாக ஆட்படுத்திக் கொண்டு தனக்குள்ளே இறையையும் இறைக்குள்ளே தன்னையும் கண்ட ஒரு அடியவர், இறை நிலை அளவிற்கு தன்னை உயர்த்தி கொண்டவர் கோதை நாச்சியார் அவர்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்கள் பல. அவற்றுள் ஒன்று, மனிதர்கள் எல்லோராலும் இறையோடு ஒன்று சேர, இறைநிலையோடு ஒன்றுபட முடியும் என்பதற்கு இவருடைய வாழ்க்கையும் இவருடைய படைப்புகளும் சான்றாக அமைகின்றன. இது போன்று எண்ணற்ற உறுதி செய்திகளை இவருடைய வாழ்க்கையின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது என்கிற இந்த அளவிலே நாம் இந்த பதிவை நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.